ஹாய் ஹலோ மக்களே, இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம எங்கே இருக்கிறோம்னா கருக்கம்பாளையம், அதாவது பெருந்துறை வட்டத்தில் கருக்கம்பாளையங்கிற ஒரு பகுதி இருக்குங்க. இந்த கருக்கம்பாளையம் பகுதிக்கு நம்ம இன்றைக்கி வந்திருக்கோம்.
இந்த ஒரு விநாயகர் கோவிலில் பார்த்துட்டிங்கன்னா மற்ற விநாயகர் கோவிலில் நீங்கள் பார்க்காத ஒரு விஷயத்தை இந்த ஒரு கோவிலில் உங்களால் பார்க்க முடியுங்க. மற்ற விநாயகர் கோவிலெலாம் பார்த்துட்டிங்கன்னா அவரை சுற்றி இரண்டு பாம்பு சிலைகளும் அதே மாதிரி அவருடைய வாகனம் மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த ஒரு விநாயகர் கோவிலில் பார்த்தீங்கன்னா நந்தி சிலையும் சேர்ந்து இருக்குதுங்க.
நந்தி இருக்கு மக்களே. நான் மற்ற நிறைய விநாயகர் கோயிலெலாம் போயிருக்கேன். அங்கே எங்கேயுமே நான் நந்தியை பார்த்ததில்ல. இதான் ஃபஸ்ட் டைம் இந்த மாதிரி வந்து நந்தியை பார்க்குறது. ஒரு விநாயகர் கோயில் நந்தியை பார்க்குறது தான் ஃபஸ்ட் டைமு. நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்தீங்கன்னா மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள்.
நம்மளோட சேனலில் சாமிகளோட வரலாறு, கோவிலுடைய வரலாறுன்னு இப்படி கோவில் சாமி சம்மந்தமான வீடியோக்களை பதிவிட்டு வந்துட்டுருக்கோம். நீங்கள் நம்மளோட சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி இந்த வீடியோவுக்கு லைக் போட்டு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் உங்களுடைய ஒவ்வொரு லைக்கும் எனக்கு ஒரு மோட்டிவேட்டாக இருக்கும் மக்களே. அடுத்தடுத்த வீடியோ போடுறதுக்கு ரொம்ப மோட்டிவேட்டாக இருக்கும். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோ சந்திப்போம். நன்றி, வணக்கம்.